ஃபேமஸ் ஆகணும், ஏதாச்சும் ஒன்று சொல்லி தொலையணும். ஊர் மக்களை வந்து படைச்சுக்கிட்டு எவனும் வாழ முடியாதியா. ஊர் மக்களுக்கு பெருமை வாங்கி தரணும். அந்த காரில் வந்து கூத்தடிக்கணும். vanakkamda mapla, தேனியிலேருந்து gp muthu அவர் ஊரில் வந்து கீழ்த்தெருவை காணா, கிணத்தை காணா, அதை காணாம்னு பதிவு போட்டிருந்தாப்புல. அந்த ஊர் மக்கள்கள் வந்து இப்போ வந்து என்ன இப்போ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இந்த கோயில் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு, கீழ்த்தெருவு இதே, அவர் இருக்கிறது அந்த சந்துக்குள்ளே, அதாவது கீழ்த்தெருவுலாம் வந்து அடைக்க கிடையாது, அவர் சந்தில் தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. அவருக்கு பாதிப்பு இல்லாமல், போக்குவரத்து பாதிப்பு இல்லாமல். இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, gp muthu இப்போ வேலையே இல்லையா, வேலை வெட்டி இல்லை, கொஞ்சம் வருமானம் கம்மியாகி போச்சு. இப்போ உக்காந்துருக்காப்புல. அவர் காரு அந்த தெருவுக்குள்ளே போயிட்டு வரணும். எந்த கீழ்த்தெருவுக்குள்ளே இருந்து அவர் சந்துக்குள்ளே போயிட்டு வரணும். 2 அடி எச்சாகி போச்சு. அது எப்போ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்? யார் மேலே தப்பு? gp muthu மேலே தான் தப்பு. அந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி வானம் தோண்டி இருப்பாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. வானம் தோண்டும் போதே வந்து எஃப்சி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். ஐயா என் வீட்டை மறைச்சி, என் ஏரியாவை மறைச்சி வானம் தோண்டியிருக்காங்க, இப்போ வந்து என்னால் போயிட்டு வர முடியல அப்படின்னு கேஸ் கொடுத்துருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, செங்கக்கட்டியை வைக்கும்போது கேஸ் கொடுத்துருக்கணும். இப்போ வந்து கோயில் வந்து பெருசாக வளர்ந்து வந்துருச்சியா, எல்லாம் வளர்ந்து வந்துருச்சு. ஏன்னா ஊர் மக்கள்கள் சொன்னது வந்து வளர்ந்து வந்துருச்சு. அப்படி இப்போ போய் வந்து இவர் என்ன சொல்கிறாரு, 10 அடிக்கு 10 அடி கோயில் கட்டினா சாமி கும்பிட முடியாதா? இவர் தான் பாவம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் பிளான் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தானே அந்த கோயில் கட்டுறதுக்கு உங்ககிட்டையும் கையெழுத்து வாங்கியிருப்பாங்க, இந்த ரக்கத்தில் கோயில் கட்ட போகிறோம் அப்படின்னு. அப்போ ஏன் நீ சொல்லலை? இப்போ வந்து உனக்கு பொழுதுபோக்கு கிடையாது, ஃபேமஸ் ஆகணும், ஏதாச்சும் ஒன்று சொல்லி தொலையணும். அந்த காரில் வந்து கூத்தடிக்கணும். வந்து அந்த கார் 2 கார் வாங்கி வச்சுருக்காப்பலாம், அந்த சந்துக்குள்ளே விடணும். ஊர் மக்களை வந்து படைச்சிக்கிட்டு எவனும் வாழ முடியாதியா, தனியாள். ஏன்னா ஊர் மக்களோட ஒத்துழைப்பு போகணும். ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா ஓ வருமானத்தில் அந்த கோயிலுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். அப்பத்தே வந்து எவ்வளவு சம்பாரிச்சிருக்கா விஜய் டிவி, யூடியூப்பு, எவ்வளவு பணம் சம்பாரிச்சிருப்பா. அதுலேருந்து நீ தான் வந்து அந்த கோயிலுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு பெருமை வாங்கி தரணும். அப்போத்தே உனக்கு ஊர் மக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ பாரு, ஊர் மக்கள் பூரா எதிரி ஆகிட்டாங்க. நீ வந்து இந்த ஊரில் இருக்க முடியுமான்னு பாரு. ஃபஸ்ட்டு தனியாக தான் இருக்க முடியாது. ஏதாவது பிரச்சனைங்கன்னா வரமாட்டாங்க. இன்னைக்கு ஊர் மக்கள்கிட்ட படைச்சிக்கிறாத. ஏன்னா இன்னைக்கு கோயில் கட்டுறது பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு 25 லட்சம் 30 லட்சம் ரூபாய்க்கு வச்சு அந்த கோயில் கட்டியிருக்காங்க. நீ கொடுக்க முடியுமா? உடனே இடி, ஏன் பாதை மறைக்குது அப்படிங்கிற இது ஆரம்பத்திலே நீ சொல்லியிருக்கணும். gp muthu ஆரம்பத்திலே நீ சொல்லியிருக்கணும். மானம் தோண்டும் போது நீ சொல்லியிருக்கணும். கட்டடத்தை பேர்வாதி கட்டும் போது சொல்லியிருக்கணும். நீ கோயில் முக்கால்வாசி கட்டி முடிச்சு விட்டாங்க. லூஸ் தனமாக இருக்கு.
பொதுமக்களை வந்து கோயில் கட்டுற விஷயத்தில் வந்து யாராக இருந்தாலும் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னா அந்த கோயில் கட்டும் போது வந்து நீ சொல்லணும்யா. அதை விட்டு போட்டு உன் காருக்கு உள்ளே வர்றதுக்காண்டியா ஆள்லாம் நடந்து வரலாம். அந்த அவரே gp muthu அந்த வீடியோவோட காமிச்சிருக்காரு. ஆளெல்லாம் போக்குவரத்து நல்லா போயிட்டு வரலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தெருவெல்லாம் மறைக்கலையா? அவர் சந்தில் வந்து கொஞ்சம் ஒரு அடியோ ரெண்டு அடியோ எச்சா இருக்குது, அவ்வளோதான். கோயிலுக்கு தானே விட்டு கொடு. இவ்வளோ சம்பாரிச்சிருக்கா அந்த காளியாத்தா உன்னைய இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கால, அப்போ நீ அதை விட்டு கொடுக்கலாம்ல. ரொம்ப இதெல்லாம் பேசக்கூடாதியா. ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்காண்டி என்னென்னத்தையா செஞ்சு விடுறது. அந்த காளியாத்தா தான் நீ கேட்கணும். பொதுமக்கள் மேலே தப்பே கிடையாது. இது பொதுமக்களுக்கு வந்து என்னன்னா அந்த கோயில் கட்டும்போது இது பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னே, ஏன்னா இப்படிலாம் பண்ணுறாரு இவர் gp muthu, கொஞ்சம் வசதி ஏறணும்னு இவரெல்லாம் வந்து நாங்கள் தானே பார்த்தோம், வீடியோவெலாம் எடுக்கும் வந்து நாங்கள் தானே சப்போர்ட் பண்ணோம், இன்றைக்கி எங்கள் ஊரவே படைக்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு கேவலப்படுத்துறாருன்னு அப்படின்னு அந்த பொதுமக்களை தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இது நான் சொன்ன கருத்து கிடையாது, இன்ன வரைக்கும் பேசுனது பொதுமக்கள்கள் கொடுத்த கருத்துயா இது. gp muthu ரொம்ப ஓவராக போகாத, பூமாதேவி தாங்க மாட்டான். நம்ம பழசை மறந்துடக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் இருக்கேன். எதுவுமே பழசை மறக்கக்கூடாது, நம்ம உழைப்பு ஃபஸ்ட்டு மறக்கக்கூடாது. அதனால தான் என் கடவுள் வந்து நான் நானாக இருக்கேன், நோய் நொடி இல்லாமல் பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக இருக்கேன். பொதுமக்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது. நீ பொதுமக்கள் கூட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்க, உன் ஊருக்கு பொதுமக்கள் கூட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்க, அது தவறான விஷயம். விட்டு கொடு, நல்லா இருப்ப. vanakkamda mapla, தேனியிலிருந்து.